எவ்வளவு அருமையா இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம வாங்கி கொடுக்கணும். காட்டன் சால் அப்படின்னா ரயான் காட்டன்னா ரயான் காட்டன்ல யாரும் இறக்கி கொடுக்காத மாட்டோம்னா உங்களுக்கு கொடுக்கணும். அதே நம்முடைய நோக்கம். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த சில்வர் ஸ்டோன், அதாவது வழக்கமா உள்ள கல்லு ஸ்டோன் இல்ல, சில்வர் ஸ்டோன். இந்த ஸ்டோன் அந்த பூக்கள்ல அப்படியே அழகழகா அங்க வந்து பக்கத்துல ஜூம் பண்ணி பாருங்க. மாசாலாம் அந்த கல்லுகளை பாருங்க. அந்த சில்வர் கல்லு எவ்வளவு அருமையா அழகா மாசாலாம் எப்படி இருக்கும் பாத்தீங்களா? அந்த அதே மாதிரி இந்த அந்த பார்டர்ல இந்த ஓரத்துக்கு பாருங்க, கொஞ்சம் அதிகமா கொடுத்துருப்பாங்க. இந்த பூ வந்து உள்ள இருக்க பூவெல்லாம் அந்த இப்படி சின்னதா கொடுத்துட்டு இந்த ஓரத்துல அழகா பெரிய பூவா கொடுத்து இந்த இடத்துல அதிகமான ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. சால் வந்து பாத்தீங்கன்னா சைனிங்கி விழு விழுன்னு இருக்கும். சால் நல்லா கெட்டியா இருக்கும். சாலும் நல்லா நீள லென்த் இருக்கும். சாலும் கெட்டியா இருக்கும், நல்ல நீள லென்த் இருக்கும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அருமையா அம்சமா இருக்கும் சாலு. இந்த மாதிரி டிசைன் கொடுத்து அந்த ஓரத்துல அந்த பார்டர்ல சுத்தி போற இடத்துல இந்த மாதிரி பூ கொடுத்துருப்பாங்க. ஒரு பாக்கெட்ல வந்து 5 பேக்கிங் வந்துடும். 5 டிசைன்ல வரும். 5மே 5 டிசைன்ல வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 5 கலர்ல வரும். ரொம்ப அருமையா இருக்கும். 5 கலர்ல வரும். இதுவும் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த பேக்கிங் ஒரு பேக்கிங் நம்ம விரிச்சு காமிச்ச உள்ள பேக்கிங்கில் உள்ளதுதான். இந்த ஒவ்வொரு பூவுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்டான மாடலா இருக்கும். அதே மாதிரி அந்த சாலும் நல்ல திக்னஸா வெயிட்டா நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு 10 பீஸா வந்துடும். இந்த மாதிரி பேக்கிங்ல 5 5 வந்து 2 பேக்கிங் வந்துடும். ஒரு உங்களுக்கு வந்து வியாபாரிகளுக்கு உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். நீங்க அவங்க வந்து மாசால நல்ல ரேட்டு விற்கலாம். 87 ரூபா தான் நாங்கள் தர்றோம். வியாபாரிகள் 10 சாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா 87 ரூபா தான் இன்ஷால்லா. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. நான் சொன்னதான் வீடியோ போட்டால் 2 நாள்ல சரக்கு காலி ஆயிடுது. கரெக்டாக பிளான் பண்ணி வியாபாரிக்கு ஒவ்வொரு வீடியோ போட போட நீங்க கரெக்டாக வாங்கிட்டு இருக்கீங்க. எல்லாமே நெருக்கி முடிகிற மாதிரி இருக்கு மாஷா அல்லாஹ். அதாவது வந்து நம்ம மக்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, டபுள் டிசைன்ல ஸ்பென்சி சால் மாதிரி காட்டன் சால் இருக்கான்னு தான் கேட்டாங்க. அவளுக்காக வேண்டி இது இறக்கியிருக்கோம். நம்ம வந்து முந்தானத்து போட்ட சரக்குலையும் இதே மாடல் போட்டிருப்போம். இந்த மாதிரி சதுர கட்டம் சமோசா கட்டம் போட்டிருப்போம். அது வந்து உங்களுக்கு வந்து 79 ரூபா ரேட்ல போட்டிருந்தோம். இது கொஞ்சம் கூட எப்படின்னா உங்களுக்கு வந்து சால் டபுள் கலரா இருக்கும். இந்த பாதி ப்ரௌன் கலரும் பாதி பிளாக் கலரும் வரும். இதுல வந்து ஒரு பேக்கிங்ல 5 இருக்கும். ஒரு பேக்கிங்ல 5லயுமே பாத்தீங்கன்னா இந்த சமோசா மாடல் ஒன்றும் அந்த அந்த இது மாதிரி தான். சமோசா மாடல் ஒன்று, பிளவர் மாடல் ஒன்று வந்துச்சுல அந்த பேக்கிங்ல. அதே மாதிரி தான் இந்த சமோசா மாடலும் இந்த பிளவர் மாடல், இப்படி பிளவர் மாடலும் வந்துடும். இப்படி பாத்தீங்கன்னா கீழே பிளாக்கு, மேல வந்து இந்த ரெட்டு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து 2 டிசைன்ல வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப அம்சமா இருக்கும். சாலு திக்னஸ் கெட்டி நல்லா இருக்கும். சால் பாத்தீங்கன்னா நல்லா கெட்டியா திக்னஸா இருக்கும், நல்லா நீளம் கூடுதலா இருக்கும். இந்த டிசைன் ஒன்றும் இந்த பிளவர் டிசைன் ஒன்று வந்துடும். சால் டபுள் கலர், நான் விரிச்சு காமிச்சேன்ல அந்த மாதிரி டபுள் கலரா இருக்கும். இது டிஃபரெண்டான சால் தான். நம்ம புது மாடல் ரமலானுக்காண்டி இறக்குனது தான் இந்த சால். அது மாதிரி வந்து பேக்கிங்ல பிளவர் மாடல் ஒன்று, இந்த மாதிரி பிளவர் மாடல் ஒன்று, இந்த மாதிரி டிசைன் ஒன்று வரும். அதே மாதிரி இந்த பிளவர் ஒன்று, இந்த மாதிரி டிசைன் ஒன்று வரும். டபுள் கலரா இருக்கும். சால் டபுள் கலரா இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 84 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. நம்ம அது 79 ரூபா போட்டோம். அந்த மாதிரி அஞ்சு சாலு அது முந்தானத்து போட்ட வீடியோல அது வந்து ஒரே கலரு, இது டபுள் கலரா வரும். அதே மாதிரி இதுல வந்து பிளவர் டிசைன் ஒன்று, இந்த சமோசா டிசைன் ஒன்று வந்துடும். இந்த சாலா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. 84 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. 10 சாலா எடுத்தா 84 ரூபா தான் சாலா.